Welcome to all. நான் உங்கள் HARD WORK T N P S C daily previous year questions வந்து பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், சரிங்களா? இப்போ புது கவிதை டாபிக் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன் பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வினாக்கள் வந்து ஈரோடு தமிழின்பம் அவர்கள் பற்றி கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு இந்த ஈரோடு தமிழின்பம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஆறு கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வீடியோஸ் வந்து நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து போட்டுட்டேன், தமிழ் அறிஞர்கள் போட்டுட்டேன், அடுத்தது மரபு கவிதை, அடுத்தது இப்போ வந்தோம்னா புது கவிதை. பகுதி ஈல ஓரளவுக்கு வீடியோஸ் டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணியாச்சு. சிலபஸ் வைஸ் சிலபஸ் வைஸ் வந்து லைனாக வந்து வந்துட்டு இருக்கும், சரிங்களா? பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் இருக்கும், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. வாங்க ஸ்கூல் புக்கில் இருக்கிறது இப்போ என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஈரோடு தமிழின்பம் பற்றி எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்தில் வந்து கொடுத்துருப்பாங்கப்பா. நைன்த்து ஃபஸ்ட் இயர்லேயே ஈரோடு தமிழின்பம் தமிழோவியம்ன்ற டாப்பிக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? பாட்டு உங்களுக்கு தெரியும். காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பது தமிழே. அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள், நிகரில்லா காப்பிய பூவனங்கள் உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள். ஏணி விருட்டென கேட்டு வரும் நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும் மானிட மேன்மையை சாத்திட குரல் போது மட்டுமே போதும். நூல்வெளி பாருங்க. ஈரோடு தமிழின்பன் எழுதிய தமிழோவியம் என்னும் நூலிலிருந்து இடம்பெற்றுள்ள கவிதை தான் என்ன அப்படின்னா இது வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? இந்த கவிதை குறித்து கரி கவிஞர் என்ன சொல்றாரு? ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, இந்த பாடலும் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார், சரிங்களா? யாரு? ஈரோடு தமிழின்பம் அவர்கள். இவர் புதுக்கவிதை, சிறுகவிதை முதலான பல வடிவங்களில் படைப்புகளை வந்து தந்திருப்பார். எதில்? புதுக்கவிதை, சிறுகவிதை முதலான பல வடிவங்களில் பல படைப்புகளை வந்து தந்திருக்கிறார். ஹைக்கூ, சென்ட்ரைக்கூ, லிம்ரைக்கூ அப்படின்னு சொல்லி புது புது வடிவங்களை கவிதை நூல்களையும் தந்திருக்கார். இவருக்கு வணக்கம் வள்ளுவர் நூலுக்கு ரெண்டாயிரத்தி நாலு சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கும், சரிங்களா? தமிழின்பம் கவிதைகள் வந்து தமிழக அரசோட பரிசு பெற்ற நூல் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஈரோடு தமிழின்பம் தான். ஈரோடு தமிழின்பமோட தமிழின்பம் கவிதைகள் தான் தமிழின் தமிழோட அரசோட பரிசு வந்து பெற்றிருக்கும், சரிங்களா? இவருடைய கவிதைகள் எல்லாமே ஹிந்தி, உருது, மலையாளம் ஆகிய மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும், சரிங்களா? சரி, அவங்களோட இயற்பெயர் என்ன அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவரோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெகதீசன். அவரோட இயற்பெயர் என்ன? ஜெகதீசன், சரிங்களா? இவர் கோவை மாவட்டம் சென்னிமலை. இவரோட ஊர் அப்படின்னு கேட்டாங்கன்னா கோவை மாவட்டம் சென்னிமலை, கோவை மாவட்டம் சென்னிமலை, சரிங்களா? இவருடைய காலம் இருபத்தி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, சரிங்களா? அடுத்தது இவர் என்ன பணியாற்றியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு தொலைக்காட்சியில் தமிழ் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றிருப்பார், சரிங்களா? இவருக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா விடிவெள்ளி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவருக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா விடிவெள்ளி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம் வள்ளுவ மாலைக்கு எப்போ சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கும்னா ரெண்டாயிரத்தி நாலு சாகித்ய அகாதமி கிடச்சிருக்கும். தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழின்பம் கவிதைகள் போடுவீங்க. இவருடைய கவிதைகள் வந்து எந்தெந்த மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஹிந்தி, உருது, மலையாளம் இதெல்லாமே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? அவருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழின்பம் கவிதைகள், தமிழின்பம் கவிதைகள் உங்களுக்கே தெரியும். சரிங்களா? தமிழின்பம் கவிதைகள், சிலிர்ப்புகள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிலிர்ப்புகள், சிலிர்ப்புகள். அடுத்தது தோணி வருகிறது, சிலிர்ப்புகள், தோணி வருகிறது. அதுக்கப்புறம் விடியல் விழுதுகள், விடியல் விழுதுகள், தீவுகள் கரையேறுகின்றன, தீவுகள் கரையேறுகின்றன. சரிங்களா? தமிழின்பம் கவிதைகள், சிலிர்ப்புகள், தோணி வருகிறது, விடியல் விழுதுகள், தீவுகள் கரையேறுகின்றன. எனது தீவுகள் கரையேறுகின்றன. நிலா வரும் நேரம், இன்னொன்று என்ன? நிலா வரும் நேரம். அடுத்தது சூரிய பிறை, நிலா வரும் நேரம், சூரிய பிறை, ஊமை வெயில், ஊமை வெயில். சரிங்களா? அவ்வளோதான் இவங்களுடைய நூல்கள். சரி, இப்போ நம்ம ஸ்கூல் புக்கில் பார்த்தாச்சு. நம்ம நைன்த்தில் ஈரோடு தமிழின்பம் பற்றி கொடுத்துருக்காங்க, அவங்களோட நூல் குறிப்பும் என்னென்னு பார்த்தாச்சு. அடுத்தது அந்த கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைச்சிடும். சரி வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை. இந்த பாடலும் அப்படித்தான் அப்படின்னு சொன்னது யாரு? ஈரோடு தமிழின்பம் அவர்கள். அதே அதே கேள்விதான் அடுத்ததும் கேட்டிருக்காங்க. ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை. இந்த பாடலும் அப்படித்தான் உங்களுக்கு சொன்னோன்னே உங்களுக்கு யாரை பற்றி ஞாபகம் வரணும்? ஈரோடு தமிழின்பம் அவர்கள் பற்றி தான் ஞாபகம் வரணும். சரிங்களா? அடுத்தது நாவல் பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார்? நாவல் பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நா காமராஜ். நந்தவன நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு மேத்தாவை சொன்னேன். நிலவுப்பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியம். ஊமை வெயில், ஊமை வெயில் நான் சொன்னேன்னா ஊமை வெயில்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழின்பம் அவர்கள். சரிங்களா? நான் சொன்ன நூல்கள்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேள்விகள் வந்து இதில் வந்து கேட்பாங்க. ஓகே, அடுத்தது விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் ஸ்கூல் புக்கில் இல்லை, ஆனால் நான் சொன்னேன் யா ஈரோடு தமிழின்பம் அவர்களோட வேறு பெயர். ஸ்டார்டிங்கில் என்னோட வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஈரோடு தமிழின்பம் அவருடைய வேறு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடிவெள்ளி அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன். சரிங்களா? விடிவெள்ளி சொன்னேன். அவரோட எக்ஸ்ட்ரா நூல்கள் என்னன்னு சொன்னேன். அவர் பிறப்பு எப்படின்னு சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுன்னு சொல்லி சொன்னேன். சரிங்களா? அவர் பிறந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் சென்னிமலை அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓகேங்களா? அடுத்தது மேட்ச் தான். புதுமை பித்தன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன்னா யார்? சோ விருதாச்சலம். ஈரோடு தமிழின்பம் அவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட இயற்பெயர் சொன்னேன். அவரோட இயற்பெயர் என்ன? ஜெகதீசன் சொல்லிட்டு அவரோட இயற்பெயர் சொன்னேன். அதுவுமே கேள்வியை கேட்டிருக்காங்க. வாணிதாசன் அவரோட இயற்பெயர்னா அரங்கசாமி என்கிற இத்திரசாலு. கண்ணதாசனோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்தையா. சரிங்களா? ஸோ இயற்பெயர் என்னன்னு தெரிஞ்சு வச்சு. இது ஸ்கூல் புக்கில் இருக்க கொஷின்ஸ் தான். தமிழின் முதல் சென்ட்ரியூ தொகுப்பான ஒரு வண்டி சென்ட்ரியூ என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழின். தமிழின் முதல் சென்ட்ரியூ தொகுப்பான ஒரு வண்டி சென்ட்ரியூ என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சென்ட்ரியூ லிம்ரிக்கு அப்படின்னு கேட்டாலே நீங்கள் வந்து போட்டிருப்பீங்க. அப்போ யார் அப்படின்னா ஈரோடு தமிழின்பன் அவர்கள் தான். இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஈரோடு தமிழின்பன் பற்றி ஒரு ஆறு கேள்விகள் பார்த்தோம். இந்த கேள்விகள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கூல் புக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சொன்னால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் தொடர்ச்சியாக வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லியும் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகும். Thank you for thanks for வாட்சிங்.